இயற்கை நமக்கு எவ்வளவோ மலர்கள் கொடுத்துருக்கு. அதில் முக்கியமாக பங்கு வகிக்கிறது இந்த செம்பருத்தி பூ. இதை உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. வெளியில் அழகுக்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி செம்பருத்தி பூவை வச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஒரு மாதத்து வரைக்கும் வேணாலும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எவ்வளவு பூ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு 4-5 பூ தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த பூவில் சேர்த்துருங்க. அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே இறங்குனதுக்கு அப்புறமா அதை புழிஞ்சி தூக்கி போட்டுருங்க. அது கூட நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு தான் கலக்கிறேன். பச்சரிசி மாவில் வண்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் சிரட்டையே போட்டு வைப்பேன். மாவு வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இந்த மாதிரி கொட்டாங்கச்சியை நீங்கள் போட்டு வைக்கும்போது அவ்வளவு எளிதில் வண்டு வராது. இதை நல்லா கலந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் நைட்டில் நல்லா முகத்தில் தடவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு கழுவிடுங்க. கழுவிட்டு தேங்காய் எண்ணெயோ பாதாம் எண்ணெயோ நீங்கள் முகத்துக்கு தடவிட்டு படுத்துருங்க. காலையில் நீங்கள் வழக்கம் போல் முகம் கழுவி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.